Hi hello guys, welcome back to BATTI BOYZ. இந்த வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் SK VLOGS தான் பார்க்க போகிறோம். ரைட், இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட SK VLOGSஐ வந்து பற்றி நிறைய பேர் வந்து நல்லதாக சொல்கிறாங்க, கெட்டதாக சொல்கிறாங்க, நிறைய விஷயங்கள் வந்து சொல்லி கொண்டிருக்காங்க. ஆனால் என்னை பொறுத்தவரையில் SK VLOGSஐ பற்றி எனக்கு யாருண்டே தெரியாது, இல்லைங்களா? யாருண்டே தெரியாது, அவர் என் ஃப்ரெண்டும் இல்லை, நான் நேரில் கூட கண்டது இல்லை. இப்போ இந்த பிரச்சனையை வந்து பார்த்துட்டு ஒரு ஒரு பொதுமகன் வைங்களேன், இப்போ உங்களை மாதிரியே ஒரு வீவர். அப்போ இந்த பிரச்சனையை பார்த்துட்டு நான் வந்து எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி பார்த்தேன், என்ன உண்மையாக நடந்திருக்குன்னு சொல்லி. அப்போ அவர் அந்த பழைய வீடியோக்குள்ளே பார்க்கக்குள்ள அவர் அந்த கதை பேச்சு விஷயங்கள் எல்லாமே வந்து அப்படிதான் இருக்குது. இப்போ ரீசெண்டாக நடக்கிற பிரச்சனை கூட நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு மூணு மாதத்துக்கு முதல் எடுக்கப்பட்ட ஒரு வீடியோல இருந்து ஒரு சின்ன ஒரு துண்டை வெட்டி போட்டு தான் இப்போ அந்த அந்த பிள்ளைக்கு அந்த ஐஸ்வர்யா, நீ என்ன பெரிய ஐஸ்வர்யா ராயாவா அப்படி அந்த கேட்ட விஷயங்கள் எல்லாம் இப்போ கொஞ்சம் வந்து இதாகி என்ன சொல்ற எல்லாரும் ஷேர் பண்ணி அது இப்போ ஒரு பெரிய லெவல் பிரச்சனையாக போயிட்டு போய் நம்மளோட பாராளுமன்றம் மட்டும் போய் நம்மளோட மதிப்புக்குரிய அர்ஜுனா சார் வந்து அதை சொல்லி இப்படி வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து இப்போ நம்மளோட SK VLOGSஐ வந்து பொதுமக்கள் எல்லாரும் சேர்ந்து பிடிச்சி மனித உரிமை ஆணைக்குழுவில் வந்து ஒப்படைச்சிருக்கிறாங்க. ரைட், இப்போ இதுக்கும் உனக்கும் என்னதான் சம்மதம், ஏன் நீ இவனுக்காக நீ கதைக்க வாரா என்று சொல்லி இப்போ நீங்கள் யோசிப்பீங்க, சரியா? ஏன் சம்மந்தம் இல்லாமல் கதைக்க வாராண்டு. உண்மையான விஷயம் என்னண்டா, இந்த SK VLOGSோட பிரச்சனையை நான் பார்த்ததுக்கு பிறகு யூடியூப்பை ஆன் பண்ணாலே நல்லா உதவி செஞ்சுட்டு இருந்தவங்களாம் இந்த என்ன சொல்ற, இந்த யூடியூப்பில் வந்து உண்மையாக வீடியோ, உண்மையான கஷ்டப்பட்டு ஆகுற வீடியோ போட்டு அவங்களோட பிரச்சனையை தெரியப்படுத்தி வெளிநாட்டிலேருந்து காசு எடுத்து அதன் மூலமாக உதவி செஞ்சு நிறைய பேர் வாழ்க்கையை மாற்றுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இல்லை, நான் பேர் சொல்ல விரும்பலை, நம்மளோட மட்டக்களப்பிலேயே நிறைய பேர் இருக்கு. ரைட், அப்போ அவங்க கூட இந்த SK VLOGS இந்த பிரச்சனையால் அவங்க விட்ரோ ஆகிறாங்கண்ணே, அவங்க விட்ரோ ஆகிறாங்க. இப்போ இன்றைக்கு கூட ஒரு பிரபல ஒரு யூடியூபர், அவரை யூடியூப்ல நான் பார்த்தேன், நான் ஆர்ஜே தமிழாவோ சரியா வரல எனக்கு பேர். அப்போ அவர் கூட போட்டிருக்கேன்னு சொன்னால், இனி ஹெல்ப் வந்து நாங்கள் செய்ய மாட்டோம், இனி ஹெல்பிங் வீடியோ செய்ய மாட்டோம், எங்களுக்கு போதும் என்று சொல்லி அவர் சைடில் இருக்கிற பிரச்சனையை சொல்லியிருக்கிறேன். இனி ஹெல்பிங் வீடியோ இல்லை, இனி வேறு கண்டென்ட் தான் போடுவோம்னு சொல்லி.
அப்ப இதோட முடியுதுன்னு பார்த்தா ஒரு 2-3 யூடியூபர்ஸ் வந்து நல்லா ஹெல்ப் செஞ்சு கொண்டிருந்தவங்க வந்து நாங்களும் செய்ய மாட்டோம் செய்ய மாட்டோம்னு சொல்லி அவங்களும் இல்லாம போறாங்க. இப்ப இதுல என்ன நடக்குதுன்னு சொன்னா, மக்களாகிய நீங்க, ரைட், மக்களாகிய நீங்க தான் இந்த பிரச்சனைக்கு காரணம். ஏன்னு சொல்லுங்க. இப்ப நான் SK VLOGS வந்து செய்தது சரி, SK VLOGS வந்து அந்த பிள்ளைக்கு காய்ச்சது சரி என்று நான் உங்களுக்கு சொல்ல வரலை. ஆனா ஒரு விஷயத்தை தெரிஞ்சு கொள்ளணும். SK VLOGSல அந்த பழைய வீடியோலாம் பார்த்தீங்கன்னு சொன்னா, அவர் கதைச்ச கதைகள், அவர் அந்த என்ன சொல்ற வே ஆஃப் டாக்கிங்ன்னுவாங்க, வே ஆஃப் டாக். அந்த வே ஆஃப் டாக் வந்து அந்த பகுடி பண்ணி கதைக்கிற ஒரு விதத்துல தான் அந்த SK VLOGS கதை பேச்சுகள் இருக்கு. சரி, அப்ப நானும் ஒரு அந்த வீடியோ புதுசா பார்க்கக்குள்ள எனக்கு ஒரு வித்தியாசமா இருந்தது. பிறகு ஏன்னா அந்த வீடியோஸ் கீழே இருக்கிற வீடியோஸ் எல்லாத்தையும் பார்க்கக்குள்ள நான் விளங்கி கொண்டேன், ரைட்டு இதுதான் பிரச்சனைனே சொல்லி விளங்கி கொண்டேன். அப்ப இந்த SK VLOGS வந்து நிறைய வீடியோ கிட்டத்தட்ட நான் அந்த அவரை ஒரு ஆள் வந்து அந்த கடைசி பிரச்சனை டைம் வந்து ஒரு வீடியோ எடுக்கக்குள்ள அந்த SK VLOGS வந்து பாவமா மோத்த வச்சுட்டு சொல்றேன், என்னென்னு சொல்றீங்க, 1500 உதவிகள், கிட்டத்தட்ட 1500 குடும்பங்களுக்கு உதவி செஞ்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன். இப்ப நீங்க ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கொள்ளணும் என்னன்னா, நிறைய பேருக்கு நிறைய கஷ்டப்பட்டவங்களுக்கு வந்து இந்த SK VLOGSன்றது வந்து உதவி செஞ்சிருக்கேன். நிறைய பேர் வந்து இந்த SK VLOGால வந்து ஒரு நன்மை அடைஞ்சிருக்காங்க. உண்மையாவே கஷ்டப்பட்டவங்க, உண்மையாவே கால் இல்லாதாக்கள், கை இல்லாதாக்கள், சாப்பிட்றதுக்கு ஒருவேளை சாப்பாடு கூட கஷ்டமானவங்க, அவங்க எல்லாரும் நம்மளோட SK VLOGஸால நன்மை அடைஞ்சிருக்காங்க. இது மாதிரி நல்லது நடந்திருக்கு, கெட்டது நடந்திருக்கு. ரைட். இப்போ நம்ம தராசுல தூக்கி வச்சோம்னு சொன்னா நல்லது கூடுதலா இருக்கும், கெட்டது குறைவா இருக்கும். விளங்கிட்டா? இப்ப மனிதனா பிறந்த நம்ம மனுஷன் தான். நம்ம இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் மனுஷன், கதைக்கிற நானும் மனுஷன். மனிதனா பிறந்திருக்கிற நம்ம வாழ்க்கையில சில சில புலையல் விடத்தான் செய்யும். அது யாருமே வந்து உத்தமன் என்று நான் சொல்ல மாட்டேன். நாங்க வந்து சின்ன சின்ன புலையல் விடுவோம், விடத்தான் செய்வோம். அதே போல இந்த இவர் அந்த கதைச்சி அந்த வே ஆஃப் டாக்கால வந்து அந்த பிள்ளையோட மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கலாம். அதை பார்த்தாக்கு நான் எனக்கே அது கவலையாக தான் இருந்தது. அதை நான் வந்து வன்மையாக கண்டிக்கிறேன். அப்படி கழிச்சிருக்க கூடாது. அதுக்குரிய தண்டனையை கொடுக்கணும், அதுக்குரிய தண்டனை கட்டாயம் கிடைக்கணும். இல்லாட்டி அவர் வந்து சொறி கட்டு அதுக்குரிய ஒரு முடிவு ஒன்று எடுக்கணும். என்ன அந்த பிள்ளைக்கு வந்து கதைச்சதுன்றது பிள்ளை முடிவு எடுக்கணும். அதுக்காக இந்த உதவி செய்கிறேன் என்றதை வந்து விட்டு பேக் போவேணாம் யாரும். அதே மாதிரி வெளிநாட்டுல இருந்து பார்க்குறவங்க கூட இந்த வீடியோக்கள் வரு என்றுட்டு இவனுக்கு இனி உதவி செய்யறதுக்கு காசு அனுப்பி பிரயோசனம் இல்லை, எல்லாரும் கள்ளனுகள் என்று சொல்லி நீங்க யோசிக்க வேணாம். அடுத்து இன்னொரு விஷயம், SK vlogs கள்ளன் கள்ளன்னு சொல்லி எல்லாரும் சொல்றாங்க. ஒரே ஒரு அண்ணா மட்டும்தான் வெளிநாட்டுல இருந்து அவர் இன்னும் அந்த ஃபோன் வாங்கி கொடுத்து நான் பிறகு வந்து இது ஒவ்வொரு முறையும் இது 2 லட்சம் ரூபா போட்டுட்டு ஒரு 50,000 30,000 ரூபா வந்து எக்ஸ்ட்ரா போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அப்ப அந்த அண்ணன் மட்டும்தான் சொல்லியிருந்தேர், ஒரு கம்ப்ளைண்டா சொல்லியிருந்தேர், இதுதான் பிரச்சனைன்னு சொல்லியிருந்தேன். அதாவது நான் இவ்வளவு காசு கொடுத்தேன், இவ்வளவு ஏமாந்துட்டேன், பிறகு இவரை வந்து போக்கு சரியில்லைன்னு கூட நான் விட்டுட்டேன்னு சொல்லி. இதை தவிர வேற எந்த புலம்பெயர் தமிழர்களும் SK விளாக்ஸுக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலை. சரி, அப்ப அவங்க நினைச்சா இப்ப கிட்டத்தட்ட 1500 குடும்பங்களுக்கு நம்முடைய SK vlogs வந்து உதவி செஞ்சிருக்கேன்னு சொன்னா 1500 குடும்பங்களுக்கும் எவ்வளவு பேர் வந்து காசு அனுப்பியிருப்பாங்க யோசிச்சு பாருங்க. சும்மா சின்ன சின்ன உதவிகள் இல்லையே. அப்ப அவங்களுக்கு இந்த வீடியோ எல்லாம் போயிருக்கும் என்ன, அவங்களுக்கு இந்த வீடியோ எல்லாம் போயிருக்கும். இப்ப அவங்க வந்து ஒரு 10 20 பேரோ வந்து இந்த பிரச்சனையை வந்து ஒரு டிக்டாக்லயோ யூடியூப்லயோ அவங்க எதிர்த்து போடலை. இது என்னண்டா, இதுதான் உண்மையான பிரச்சனை. என்னண்டா, இவ்வளவு நாளும் SK விளாக்ஸை தூக்கி தலைக்கு மேல வச்சுட்டு நிறைய பேர் திரிஞ்சாங்க. அவன் தான் கடவுள், அவன் தான் கடவுள்னு சொல்லி திரிஞ்சாங்க. அதாவது ஒரு மனுஷனுக்கு எப்ப ஆபத்து, எப்ப ஒரு பிரச்சனை வருதோ அதை கூட இருக்கிறவன் தான் உண்மையான நண்பன். விளங்கிட்டா? இப்ப SK விளாக்ஸுக்கு வந்து ஒரு பிரச்சனை வந்துட்டு ஒரு என்ன சொல்ற, இதுக்கு இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும். நம்ம SK vlog வந்து ஏழு எடுத்து கேம்பஸ் போய் அடுத்தது வந்து இன்ஜினியர் பாஸ் ஆகும். அவன்கிட்ட போயிட்டு ஒரு ஆள் போயிட்டு கேட்குறாங்க. அந்த கடைசி வீடியோல நான் பார்த்தேன், எனக்கு சரியா கவலையா இருந்துச்சு. நீங்க வந்து யூடியூப் செய்யறதுக்கு முதல் வந்து நீங்க வசதியா இருந்த நீங்க வசதி இல்லாம தானே இருந்த நீங்க சொல்லி கேட்குறாங்க. அப்ப நான் அதை யோசிச்சுட்டு இருக்கிறேன். அப்ப அவன் சொல்றான், இல்லை நான் வசதி இல்லாம தான் இருந்தேன், நான் யூடியூப் செஞ்சு என்ன முயற்சியால தான் நான் வந்து இப்ப கார் வாங்கி நல்லா இருக்கிறேன் என்று சொல்லி சொன்னான். அப்ப அந்த கேள்வி கேட்ட ஒரு நோக்கம் என்னன்னு சொன்னா, இப்ப நீங்க யூடியூப் செய்யறதுனால உங்களுக்கு வந்து நல்ல காசு வந்துட்டு கார் வாங்கிட்டீங்க, வீடு கட்டிட்டீங்க, எல்லாமே வந்து உங்களுக்கு சும்மா தானே கிடைச்சது. சும்மா இப்ப உதாரணத்துக்கு இப்ப எல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க என்னடா, கேமரா ஒன்று இப்படி கையில எடுத்துட்டு இப்படி எடுத்துட்டா ரைட் ஓகே மக்களே, இப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நான் இங்க நிக்கிறேன், இவ்விடத்துக்கிட்ட நிக்கிறேன், கஷ்டப்பட்ட ஆள்ற வீட்டை வந்து நிக்கிறேன் என்று சொல்லி ஒரு வீடியோ போட்டுட்டா காசு வந்து உடனே பேங்க்ல வெளிநாட்டுல இருந்து உடனே எங்களை கண்டெக்ட் பண்ணி காசு தந்துருவாங்க. அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உடனே யூடியூப் எங்களுக்கு காசு தந்துடும்.
உண்மையாவே இந்த கதைக்கிறார்கள் வந்து இந்த யூடியூப்பால எப்படி காசு வருது, யூடியூப்பால ஒரு மனுஷன் எப்படி காசு உழைக்கிறான், யூடியூப்ல எப்படி கண்டென்ட் போடணும், யூடியூப்புக்கு எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணணும், யூடியூப்ல எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணால் எவ்வளவு காசு எடுக்கலாம் என்ற விஷயங்கள் இந்த கதைக்கிறார்களுக்கு தெரியாது. சும்மா கும்மால யூடியூப்ல 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் வேணும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா 4000 ஹவர்ஸ் வாட்சிங் ஹவர்ஸ் வேணும். இந்த 4000 ஹவர்ஸ் வாட்சிங் ஹவர்ஸையும் 1000 சப்ஸ்கிரைபரையும் நீங்க எடுத்த பிறகு உங்களுக்கு வந்து மொனிடேஷன் ஆகும். அதுவும் காப்பிரைட் இஷ்யூ இருக்கக்கூடாது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா நீங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் 1000 வியூஸா 1000 வியூஸுக்கு மேல இருக்கணும். 900 வியூ வந்தா உங்களுக்கு பேமெண்ட் வராது. அப்ப நீங்க போடுற கண்டென்ட் நல்ல கண்டென்டா போடணும். உங்களோட கண்டென்ட்டை எல்லாரும் விரும்பி பார்க்கணும். அது நான் இப்ப வேற கண்டென்ட் சொல்றேன். வேற கண்டென்ட்டா இப்போ ஒரு ஃபுட் பிளாக்கா இருக்கலாம், ஒரு டிராவலிங் பிளாக்கா இருக்கலாம், ஒரு தெரியாத ஒரு விஷயத்தை தெரியப்படுத்துறதா இருக்கலாம். இப்ப இந்த ஹெல்பிங் வீடியோன்னு சொல்லி நான் வரக்குள்ள இப்ப சில பேர் வந்து கேடிக்கையா டிக்டாக்ல எல்லாம் வீடியோ வந்து நக்கல் அடிச்சு எனக்கு அதை பார்க்க சரியான கவலையா இருந்தது. நான் ஒரு நாளும் இப்படி நான் வீடியோ நான் செய்யறதில்லை, இப்படி நான் வீடியோ போடுறதில்லை. ஏன்னா நான் பார்த்து போட்டு விட்டு விட்டு போயிடுவேன். ஏன்னா எனக்கு இதை பார்க்க சரியா கவலையா இருந்தது. டிக்டாக்ல கூட ஒரு பிரபல ஒரு டிக்டாக்கர் இது போடுறேன், என்னது ஒரு அந்த ஜோக்கா செய்கிறேர், ஒரு கோல்ல காய்கிற வெளிநாட்டுல இருந்து, அப்ப வெளிநாட்டுல இருந்து கோல், அப்ப அவர் சொல்றார், தம்பி நான் 2 லட்சம் ரூபா போடுறேன் தம்பி, நீ உதவி செய்யன்னு சொல்லி. அப்ப அவர் சொல்றார், சரி அண்ணா நீங்க 2 லட்சம் ரூபா போடுங்க நான் உதவி செய்யறேன்னு சொல்லி அவர் சொல்லிட்டு இவர் போயிட்டு அந்த ஒரு ஜோக்கா ஒரு குடில் வீடுல இருக்கிற ஒரு ஆளை போயிட்டு நான் உனக்கு 1 லட்சம் ரூபா தாரேன், உனக்கு 2 லட்சம் ரூபா தாரேன், நீ 1 லட்சம் ரூபா மிச்சம் தான் அப்படி அந்த ஜோக்கா கதைக்கிறாங்க. உண்மையான விஷயம் என்னன்னு சொன்னா, ஏன் இந்த குடில் வீடை தேடி போறாங்க, ஏன் வந்து இந்த ஊத்த உடுப்பு போட்டிருக்கிறார்களை தேடி போறாங்க? இப்ப அந்த SK VLOGS கூட அந்த கார்ல இருந்து ஒரு ஜோக்கா போட்ட ஜோக்கா இப்ப இப்படித்தான் ஒரு பிரச்சனைன்ற ஒன்று வந்துட்டுன்னு சொன்னா அதுக்கு பிறகு எல்லாமே பிரச்சனை தான். இப்ப அவர காலம் அவர சைடு வந்து எல்லாமே புள்ளையா இருக்கு. அப்ப எல்லாமே இனி வந்து புள்ளையா தான் இருக்கும்ன்றதுதான் என்ற கருத்து. இப்ப யாருமே இல்லை இப்ப கதைக்கிறதுக்கு. உண்மையா இந்த வீடியோ நான் போடுறேன், இந்த வீடியோ கூட இந்த நம்ம SK VLOGS வந்து பாப்பேரா என்று எனக்கு தெரியாது. ஏன்னா என்ன யாருன்னு சொல்லியே தெரியாது. ஏன்னா நான் ஒரு சின்ன யூடியூபர் தான். எனக்கு இப்போ 1500 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கு. நான் சின்ன ஆள் தான். எந்த வீடியோஸ் அப்படி ஒரு 30-40 பேர் தான் பார்ப்பாங்க. அதனால பயமில்லாம நான் காய்ச்சிட்டு போறேன். ரைட். அப்ப என்னண்டா, இந்த ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, அந்த அந்த ஊத்த உடுப்போட இருக்கிறது, அடுத்து அந்த குடில் வீட்டுல இருக்கிறது என்ற அந்த அந்த என்ன காரணம் என்றா, உண்மையாகவே கஷ்டப்பட்டவங்களை தான் இனங்கண்டு காசு கொடுக்கணும். இப்ப உதாரணத்துக்கு சொல்ல போனா, நான் ஓப்பனா சொல்ல போறேன் சில சில விஷயங்கள் என்னன்னு சொன்னா, கஷ்டப்பட்டாக்களுக்கு உதவி செய்ய போறோம்ன்றது ஒரு சேவை தான், புரியுதா? அந்த சேவை வந்து நாங்க செய்ய போறோம், அது ஒரு புண்ணியம், சரியா? இப்ப என்ன சொல்றேன், நாங்க ஜஸ்ட் வந்து ஒரு வெளிநாட்டுல இருந்து வந்த காசுல ஒரு சாமான வேண்டி கொடுக்குற மாதிரி தான் எங்களை வேலை. கொடுத்துட்டு அந்த வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு தான் அது புண்ணியமா பிளெஸிங்கா போகுது, விளங்கிட்டா? அந்த கஷ்டப்பட்டாக்களையும் இனங்கண்டு தேடி போய் அவ்வளவு நேரம் மெனக்கட்டு 2 மணி நேரம் 3 மணி நேரம் மெனக்கட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30-40 கிலோமீட்டர் போய் ஒரு நாள் ஃபுல்லா நின்று அவங்களோட உண்மையான பிரச்சனையை எடுத்து போடுறதுக்கு சும்மா யாராலையும் போட இயலாது. உண்மையாவே மனசுல வந்து ஹெல்ப் பண்ணணும், கஷ்டப்பட்டாக்களை வந்து தேடி போகணும்ன்றனாலதான் அந்த தேடி போறாங்க. அந்த குடில் வீடை தேடி உடுப்பு இல்லாம, அந்த ஊத்த உடுப்புன்றது என்ன, உண்மையாவே ஊத்த உடுப்போட இருக்கிறார்கள், அவங்கள தேடி போய் அந்த வீடியோ எடுத்து போடணும். அப்ப இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்க தேடி போய் ஒரு கஷ்டப்பட்டார்கள வீட்டை போய் இனங்கண்டு அவங்களோட பிரச்சனையை இனங்கண்டு வீடியோ எடுத்து, வீடியோ எடுக்கிற மட்டும் இல்லை, வீடியோ எடுத்துட்டு வீட்டை வந்து இப்ப எல்லார கையிலையும் வந்து கம்ப்யூட்டரோ லேப்டாப்போ எடிட் பண்றதுக்கோ பெருசா ஆட்கள் இல்லை. இப்ப நானெல்லாம் வந்து நீங்க சொல்ல போனா இந்த இருக்கு ஐபோன் 8 Plus பாருங்க, பின்னுக்கெல்லாம் வெடிச்சு போயிட்டு, சரியா? பின்னுக்கெல்லாம் வெடிச்சு போயிட்டு. இப்ப இதுலதான் நான் வந்து எடிட் பண்றேன். இப்ப எடுக்கிற வீடியோ கூட இந்த போன்ல தான் நான் எடிட் பண்றேன். என்கிட்ட லேப்டாப்போ வேற எந்த சாமானும் இல்லை. இந்த போனும் இந்த இருக்கிற சாம்சங் போனும் தான் என்கிட்ட இருக்கு, இந்த இருக்கிற சாம்சங் போனும் தான் இருக்கு, இந்த ரெண்டு போனும் தான் இருக்கு. அப்ப இதை கொண்டு வந்து என் போன்ல போட்டு இனி போன் லோடாகி போன்ல ஒவ்வொரு விஷயமா எடிட் பண்ணி எல்லாத்தையும் பண்ணி எல்லா பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் கொடுத்து இதை அப்லோட் பண்ணி எல்லாம் முடிய, இனி அதை பார்த்து வெளிநாட்டுல இருந்து காசு போட்டாங்கன்னு சொன்னா திரும்பி அந்த உதவியை எடுத்துட்டு நம்ம கொண்டு போய் அவங்களுக்கு கொடுத்துட்டு வரோம். அப்ப இது எவ்வளவு பெரிய ஒரு சேவை. அப்ப 1500 குடும்பங்களுக்கு இவர் SK VLOGS வந்து உதவி செஞ்சிருக்கிறேன்னு சொன்னா எவ்வளவு கஷ்டங்களை பட்டிருப்பேன், விளங்குதா? எவ்வளவு கஷ்டங்களை பட்டிருப்பேன். நீங்க என்ற கேள்வி என்னண்டா, இவ்வளவு நாள் நீங்க SK Vlogsக்கு யாருமே வாழ்த்தல, யாருமே SK Vlogsஐ வந்து ப்ரொமோட் பண்ணல. வீடியோ ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லி நிறைய பேர்ட்ட கேட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க, லைக் பண்ணுவீங்க, யாரும் ஷேர் பண்ணீங்களா? யாரும் டிக்டாக்ல போட்டீங்களா? யாருமே போடல. இப்போ ஒரு பிரச்சனை வந்தோடனே எல்லாரும் தூக்கி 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 டிக்டாக்ல போடுறீங்க, எல்லாரும் தூக்கி தூக்கி ஃபேஸ்புக்ல போடுறீங்க, எல்லாருமே ஷேர் பண்றீங்க, இவன் புள்ள இவன் புள்ள இவன் புள்ளன்னு.
அரசியல்வாதியா இருக்கலாம். அரசியல்வாதி கூட இப்ப எம்பியா வந்து ஒரு ஆள் வந்துட்டுன்னு சொன்னா ஒரு கொஞ்ச நாளைக்கு மக்களுக்கு தேவையான எல்லா வேலையும் வந்து செஞ்சுட்டு இருப்பார். பிறகு நாளடைவில் என்ன நடக்கும், அவரையும் வச்சு ட்ரோல் பண்ணி ரைட், அப்ப இவர் கூட கதைக்கிற, அப்ப இவர் அப்படி, இவர் இப்படி, இவர் காசு களவெடுத்திருப்பாருன்னு சொல்லி அவருக்கு எகெயின்ஸ்டா மாறுறீங்க. திரும்பியும் சொல்றேன் என்னன்னு சொன்னா, SK VLOGS வந்து செய்தது சரின்னு சொல்லி நான் சொல்ல வரல. இருந்தாலும் இதோட இதை நிப்பாட்டுங்க, விளங்கிட்டா? உங்களோட குடும்பத்துல இருக்கிற ஒரு புள்ளையா நினைச்சு நம்மளோட SK VLOGS வந்து ஒரு புள்ளதான் விட்டுருக்கிய, அந்த புள்ளைய திருத்தி கொள்வோம், திருத்துறக்கு வைப்போம், அந்த புள்ளைய உணர வைப்போம். அந்த புள்ளைக்கு அப்படி காய்ச்சதுதான் புள்ளை, விளங்கிட்டா? மத்தபடி காசு களவெடுத்தேர் காசு எடுத்தேன்னு சொல்லி எனக்கு சொல்ல இயலாது. ஏன்னு சொன்னா அந்த காசு கொடுத்து லொஸ்டானவங்க, இப்ப நான் 5 லட்சம் கொடுத்தா ஒரு 2 லட்சம் உதவி செஞ்சே ரென்றவங்க நேரடியா வந்தோ இல்லாட்டி வீடியோ மூலமாகவோ இல்லாட்டி கோர்ட்ஸ்ல கேஸோ இல்லாட்டி அவங்களோட உறவுகள் இங்க இளைஞர்கள் இருப்பாங்க அவங்க மூலமாகவோ கதைச்சு இந்த பிரச்சனையை பார்க்கலாம். ஆனா அந்த பிரச்சனை உண்மை இல்லை என்றதை நான் அடிச்சு சொல்லுவேன். ஏனண்டா அப்படி இருக்கும்னு சொன்னா இவ்வளவு நேரத்துக்கு அப்படி யாராவது கதைச்சி வீடியோ போட்டிருப்பாங்க. இதுதான் உண்மை. ரைட். அப்ப இதோட வந்து இந்த கதையை விடுவோம். இனி SK vlogsக்கு எதிராக வந்து யாரும் வீடியோ போடாதீங்க. உண்மையாவே அந்த ஒரு கார்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமா கதைச்சு போடுது மனுஷன். இப்ப என்னண்டா அந்த வீடியோக்கு பிறகும் அந்த பிள்ளைக்கு ஏசின வீடியோக்கு பிறகும் அங்கேயும் வீடியோ இருக்கு, அந்த வீடியோ யாரும் போடல. அப்ப அதுல வந்து அவன் மன்னிப்பு கேட்கிறான், சாரி ஓகே நான் காய்ச்சி புள்ளை அப்படி இப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்கிறான். அதுக்காக நான் காய்ச்சி சரின்னு சொல்லி சொல்ல வரல. இந்த பிரச்சனைகளால தயவு செய்து கெஞ்சி கேட்கிறேன், யூடியூபர்ஸ் யாருமே இனி உதவி செய்யாம இருந்துடாங்க. நீங்க உதவி செய்யுங்க, உங்களோட சேவை வந்து மக்களுக்கு தேவை, விளங்கிட்டா? உங்களோட சேவை உங்களோட மக்களுக்கு தேவை. நீங்க உதவி செய்யறதுனால நிறைய பேர் வந்து வாழ்க்கையில முன்னேறி இருக்கிறாங்க, நிறைய பேர் கஷ்டங்கள் மாறி இருக்கு, நிறைய பேருக்கு தொழில் வாய்ப்பு ஏற்படுத்தி பட்டிருக்கு, நிறைய பேர் தொழில் செய்யறாங்க. அப்ப நீங்க திடீரென்று சொல்லி இப்படி ஒரு பிரச்சனை வந்துட்டுன்றதுக்காக நல்லா உதவி செஞ்சுட்டு இருந்தவங்க எல்லாம் பேக்காக வேணாம். நீங்க உதவி செய்யுங்க, நீங்க கட்டாயம் ஏழை மக்கள்கிட்ட போங்க, எல்லாமே நீங்க செய்யுங்க. அதே மாதிரி நம்முடைய வெளிநாட்டுல இருக்கிற உறவுகளும் இந்த உதவி செய்யறவங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ணி காசுகளை அனுப்புங்க. உங்களுக்கு தெரியும் தானே, இப்போ நார்மலாக ஒரு ஆள் வந்து பார்க்கக்குள்ளேயே தெரியும் இவன் உண்மையா உதவி செய்யறானா இல்லாட்டி பொய்யா உதவி செய்யறானா, இவன் சரியான ஆளா இவன் புள்ளையான ஆளா என்று சொல்லி தெரியும். அப்படி பார்த்து ஐடென்டிஃபை பண்ணி யார் உண்மையா உதவி செய்யறாங்களோ இல்லாட்டி யார் உண்மையா NGO மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணி செய்யறாங்களோ அவங்களுக்கு காசு அனுப்பி உதவி செய்யுங்க. அப்படி உங்களுக்கு உதவி செய்யலாட்டியும் பிரச்சனை இல்லை, தயவு செய்து என்ன சொல்கிறேன், இந்த புலையான ஒரு சித்தரிப்புல வந்து கொண்டு போய் விட வேணாம். அடுத்தது யூடியூப் செய்கிற எல்லாரும் கோடீஸ்வரன், யூடியூப் செய்கிற எல்லாரும் காசுக்காரன், நீ உனக்கு என்ன யூடியூப் செய்கிறான்னு சொல்லி யோசிக்க வேணாம். நான் படுற வாடு எனக்கு தான் தெரியும். நான் சொன்னேன், ஃபோனில் வச்சு தான் எடிட் பண்ணி கொண்டிருக்கேன், இன்னும் எனக்கு மொனிட்டேஷன் ஆக கூட ஆகலை. அப்போ கிட்டத்தட்ட சொன்னால் நம்ப மாட்டீங்க, இந்த இருக்கிற கோப்ரோ கூட இன்ஸ்டால்மெண்ட்ல வாங்கினான். இதில் விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த கோப்ரோட கேமராவோட விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 1.5 லட்சம் ரூபா, 1,30,000 ரூபா. மாதம் 20,000 ரூபா கட்டுறதுக்கு இஎம்ஐயில், இந்தியாவிலேருந்து பார்க்குறீங்கன்னா விளங்கும், இஎம்ஐயில் தான் இந்த கோப்ரோ கூட வாங்கி இப்போ போன மாதம் தான் இந்த கோப்ரோட காசும் கட்டி இதை வந்து முடிச்சு எடுத்திருக்கேன். அப்போ இப்படித்தான் எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டு தான் அந்த இப்போ அவன் யூடியூப்பில் கார் வாங்கின, எவ்வளோ உனக்கு யூடியூப்பில் எவ்வளோ காசு வருது, யூடியூப்பால் தான் நீ வந்து இப்படி அப்படின்னு சொல்லி எனக்கு அது சரியா கவலையாக இருந்தது. இப்போ அவன் பட்ட கஷ்டம், அவன் ஸ்டார்டிங்கில் போட்ட எஃபர்ட் வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் யாருமே செஞ்சிருக்க மாட்டேன். ஏன்டா சரி 6:30க்கு வீடியோ போஸ்ட் பண்ணணும், வீடியோவில் வடிவாக கதைக்கணும். இப்போ என்ன மாதிரி திக்கி திக்கி கதைச்சாலாம் வீடியோ போகாது. இப்போ எனக்கெல்லாம் ஒழுங்காக கதைக்க தெரியானே, இப்போ எனக்கு வாயில வார்த்தையில் வராது. இப்போ இப்படி அப்படி எல்லா விஷயங்களையும் வந்து சரியாக செய்யணும், அப்போதான் அந்த வீடியோ வந்து ரீச் ஆகும். அப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டு அவன் வீடியோ போட்டு இவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் எடுத்து இவ்வளோ ஆட்கள் எடுத்து எல்லாம் செஞ்சுட்டு சொல்கிறாங்க, ஒரு முயற்சியில் நீ சும்மா இருந்து உழைக்கிறான். சும்மா இருந்து ஒரு நாளும் உழைக்க இல்லாது. எல்லா வேலையும் கஷ்டம்தான். டாக்டர் வேலையை கேட்டால் கூட, இப்போ நம்ம படிக்கணும் டாக்டர் ஆகிறோம், டாக்டர் வேலையை கேட்டால் கூட என்ன மாதிரி வேலை என்று சொல்லி கேட்டோம்டா டாக்டர் கூட சொல்லுவார், இன்றைக்கு சரியான ப்ரெஷர், இன்றைக்கு சரியான அப்செட், என்ன நான் ஆப்ரேஷன் செஞ்சு நான் பேஷண்ட் டெத் ஆகிட்டேன், ஆப்ரேஷன் சக்ஸஸ் பேஷண்ட் டெத்துன்ற கதை தான். அப்போ அதுலேயும் ப்ரெஷர் இருக்குது, அதுலேயும் டென்ஷன் இருக்குது. அப்படி இருக்கிற மாதிரி இந்த யூடியூப்லேயும் பிரச்சனை இருக்குது, யூடியூப்லேயும் டென்ஷன் இருக்குது, யூடியூப்லேயும் எல்லாமே இருக்குது. இந்த வீடியோ பார்க்குற ஆட்கள், இந்த வீடியோ பார்க்குற ஒரு யூடியூபர், ஒரு இன்ஃப்ளூயன்சர், ஒரு கண்டென்ட் கிரியேட்டர் யாரா இருப்பீங்கன்னா நான் கதைக்கிற வேதனை உங்களுக்கு விளங்கும். ஒவ்வொரு நாளும் வீடியோ அப்லோட் பண்ணணுமே, எங்கே போகிற, என்ன கண்டென்ட் எடுக்கிற, ஹெல்பிங் வீடியோ சொல்லலை, எங்கே போகிற, என்ன கண்டென்ட் எடுக்கிற, எந்த கண்டென்ட் போட்டால் மக்கள் பார்ப்பாங்க என்றது வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணி கொண்டிருக்கோம். அப்போ ஒரு சிம்பிளாக ஒரு யூடியூபர் ஒரு ஆளுக்கு வந்து இப்படி தேவையில்லாம எல்லாரும் வந்து புல இவனை தூக்கணும் இவனை அடைக்கணும்னு சொல்ல எனக்கு சரியான ஒரு கவலையா இருந்து. பிறகு என்னை பொறுத்தவரை எனக்கு நிறைய மெசேஜ், அதாவது எந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆக SK VLOGS மாட்டுப்பட்டுட்டு அடுத்தது நீ தான் போல இருக்கு, அடுத்தது நீ தான் போல. அவனை நானே ஏன்டா மாட்டேன், நான் சரியா தானேடா செய்கிறேன், நான் பெருசா உதவி ஒன்றும் செய்யலை, உண்மையை தான் சொல்லுவானு. 2 பேருக்கு தான் உதவி செஞ்சிருக்கேன். இப்போ அந்த கனடா நாட்டில் வந்து பேர் சொல்ல விரும்பாத அந்த அண்ணன் வந்து வீல் சேருக்கு அந்த பொய்க்காலும் காசு போட்டிருந்தேன். அந்த உதவியில செஞ்சிட்டோம். அந்த பொய்க்கால் வந்து 2 கிழமை மேலே போயிட்டு எடுக்கணும். அடுத்து அதையும் கொடுத்துட்டேன்னு சொன்னால் அந்த வேலை முடிஞ்சு.
நான் இந்த வீடியோ மேக் பண்ண காரணம் என்னென்னா, திரும்ப திரும்ப இனி இந்த விஷயங்களை கதைக்காம இந்த விஷயங்களை விட்டுட்டு இனி நடக்க போகிற வேலையில பார்ப்போம். SK VLOGS கழிச்சது புலதான், அதுக்குரிய தண்டனை நம்ம வேண்டி கொடுப்போம். அதே மாதிரி SK VLOGS இந்த பிரச்சனைகளை பார்த்துட்டு நீங்கள் மனம் தளர்ந்து போகாமல் தொடர்ந்து நீங்கள் வீடியோ செய்யணும். நீங்கள் திரும்பி கம்பேக் கொண்டு கொடுக்கணும். நான் உங்களுக்காக கதைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்து எனக்கு என்ன பிரச்சனை வரும், எதிர்ப்புகள் வருமா, அடிப்படி வருமா, சண்டை வருமா, எனக்கு இதெல்லாம் தெரியாது. நான் மூத்து நிற காய்ச்சிட்டு போகிற ஒரு மனுஷன், அடுத்த உண்மையே உண்மைன்னு சொல்லிட்டு போகிற எனக்கு அது ஒரு பழக்கம். ஊடக சுதந்திரம்ன்றது வந்து எல்லாருக்கும் இருக்கு. நான் அடிப்பிடிக்கோ சண்டைக்கோ பிரச்சனைக்கோ எதுக்கும் போகல. ஊடக சுதந்திரம் என்ற மனசுல தோணுன விஷயங்கள், அதாவது தனிப்பட்ட கருத்து தான் இது. என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான் நான் சொல்றேன், வேற எந்த விதத்திலையும் நான் சொல்லலை. அதே மாதிரி உங்களுக்கு தனிப்பட்ட கருத்துகள், உங்களுக்கு தனிப்பட்ட யோசனைகள் எதுவும் இருக்கும்னு சொன்னால் கீழே கட்டாயம் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. திரும்பியும் சொல்கிறேன், இப்படி வீடியோ நான் இது வரைக்கும் செஞ்சதில் இதான் ஃபர்ஸ்ட் டைம் இப்படி ஒரு வீடியோ போடுறேன். கீழே கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் பார்க்குறீங்க, நிறைய பேர் பார்த்துருக்கீங்க, நிறைய பேர் லைக் பண்ணுறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. உண்மையாக சந்தோஷமா இருக்குது. தொடர்ந்து பயணிப்போம். இன்னும் இன்னும் நிறைய நல்ல நல்ல கண்டென்ட் பிளான் பண்ணியிருக்கேன். இந்த இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தாங்க, என்ன கண்டென்ட் போடுறேன்றது தெரியாத ஒரு பிரச்சனையும் இருக்குது. ஓகே, கூட காய்ச்சிட்டு நினைக்கிறேன். ரைட், இந்த வீடியோ நம்ம இதோட முடிப்போம். இந்த வீடியோ இதோட முடிப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். Thank you. Bye bye bye.